வணக்கம் நேயர்களே. நடிகரும் சிறந்த அரசியல் தலைவருமாக இருந்த எம்ஜிஆருக்கு இப்போதும் மக்கள் மனதில் ஒரு தனியிடம் இருக்கிறது. அந்த கால சினிமாவை ஆட்சி செய்த அவருடைய புகழை போற்றும் வகையில் எத்தனையோ திரைப்படங்கள் வெளிவந்து அவரை புகழின் உச்சத்துக்கே கொண்டு சென்றது. அப்போதெல்லாம் அவருக்கு பாதுகாப்புமாய் நம்பிக்கையுமாய் இருந்த 5 மெய்க்காப்பாளர்கள் உடன் இருந்திருக்கிறார்களாம். அதிலும் ஒருவர் கடைசி வரை ரகசியத்தை கட்டி காப்பாற்றியிருக்கிறாராம். வாங்க பார்க்கலாம். KP Ramakrishnan. இவர் உருவ அமைப்பிலும் கெட்டப்பிலும் அப்படியே எம்ஜிஆர் போலவே இருப்பாராம். இதனால் எம்ஜிஆர் நடிக்கும் இரட்டை வேட படங்களில் டூ போட்டுள்ளாராம். இந்த ரகசியம் பல வருடங்களாக யாருக்கும் தெரியாது. இப்போது வரை அவை கட்டி காப்பாற்றியிருக்கிறாராம். MK Dharmalingam. இவர் எம்ஜிஆரிடம் பல வருடங்களாக பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய மெய்க்காப்பாளராக பணியாற்றினாராம். இவருடைய கெட்டப்பை பார்ப்பதற்கே மிரட்டும் வகையில் இருக்குமாம். என் சங்கர். அதிக வருடம் எம்ஜிஆரிடம் பாடிகார்டாக பணிபுரிந்த இவர் பார்ப்பதற்கு பயமுறுத்தும் வகையில் மிரட்டலான கெட்டப்பில் இருப்பாராம். இவருடைய குடும்பத்தில் நடக்கும் அத்தனை விசேஷத்திற்கும் எம்ஜிஆர் வேண்டிய பண உதவியை வாரி வழங்குவாராம். முத்து. அரசியலிலும் சினிமாவிலும் எம்ஜிஆருக்கு பக்கபலனாக கூடவே இருந்து பாதுகாப்பிற்கும் நம்பிக்கைக்குரிய மெய் காப்பாளராக இருந்த இவர் எம்ஜிஆர் வீட்டின் ஒருவராகவே மாறினாராம். நாடார் சிங். எம்ஜிஆரின் அதிக நம்பிக்கைக்குரிய மெய்க்காப்பாளரான இவர் எம்ஜிஆர் இறக்கும் வரை கூடவே இருந்து அவரின் நிழலாகவே வலம் வந்தார். இவருடைய குடும்பத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் எம்ஜிஆர் தாமாக முன்வந்து செய்வாராம். இவ்வாறு இவர்கள் 5 பேரும் எம்ஜிஆருக்கு கடைசி வரை உண்மையாக இருந்துள்ளார்கள். இவர்கள் குடும்பத்தை எம்ஜிஆர் நிறைய உதவிகளை செய்து காப்பாற்றியுள்ளாராம். அதிலும் KP Ramakrishnan கடைசி வரை எம்ஜிஆருக்கு டூப்பு போட்ட ரகசியத்தை கட்டி காப்பாற்றியுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.